Hi friends, Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
இன்றைக்கி நம்ம பாகக்காய் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 பாகக்காய் எடுத்துக்கோங்க. நான் 2 பாகக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பாகக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி பாகக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் பொடி பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி பாகக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கோங்க. பொரிக்கிற சட்டி எடுத்துவோம், நீங்கள் அதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு உளுந்தம் பருப்பு வெடிக்க போடணும். நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை அதில் சேர்க்கணும். கருவேப்பிலை நல்லா 2 கொத்து நிறைய போடலாம். அந்த மாதிரி பாகக்காயில் கருவேப்பிலை போட்டால் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகக்காயை பாருங்க, நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் சேர்த்துடணும். பாகக்காயை அதில் சேர்த்துடணும். நல்லா சேர்த்து எண்ணெயில் வதக்கி விடணும். நல்லா அந்த பாகக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் அதில் வற்றணும். நல்லா எண்ணெயில் நல்லா பாகக்காயை கிளறி விடணும். நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும் அந்த பாகக்காய். நல்லா கிளறி விடுங்க. அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வற்றணும். வற்றி நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும். நல்லா பாருங்கள், ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். எண்ணெய் பாருங்கள், தண்ணி வற்றி எண்ணெய் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு வந்து நான் கையளவு தான் போடுவேன். என் கைப்பிடி அளவு தான் அதில் போடுவேன் நான். ஸோ கை கணக்கு தான் எனக்கு தெரியும். ஸ்பூனில் நான் எப்போதுமே உப்பு போட மாட்டேன், கை கணக்கு தான் போடுவேன். ஸோ கை அளவில் உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையான அளவு எவ்வளோ உப்போ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பு சேர்த்துட்டு கிளறி விடுங்க. நல்லா நல்லா எண்ணெயிலே வந்து பாகக்காய் வந்து ஃப்ரை ஆகணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாகக்காவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பாகக்காய்க்கு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அப்போ தான் பாகக்காய் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ என்ன பண்ணணும், மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பில் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விடணும். லைட்டாக ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி அந்த மிளகாத்தூள் ஃப்ளேவர் இறங்குறதுக்காக நல்லா வந்து கிண்டி விடுங்க நல்லா. இப்போ என்ன ஆயிடும்னா தண்ணி வற்றிட்டு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெயிலே வந்து பாகக்காவை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா மொருகிற வரையும் என்ன பண்ணணும்னா அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், பாகக்காய் மொருகி எப்படி வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சூப்பராக இருக்கும். தயிர் சோறுக்கு, சாம்பார் சோறுக்குலாம் இந்த பாகக்காய் வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பாகக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப பாகக்காய் வந்து அவ விரும்பி சாப்பிடுவாள். கசப்பாக இருந்தாலும் அதை சாப்பிடுவாள்.
ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா முருகி வரணும். முருகி வர வர கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாகற்காய் வறுவல் ரெடி ஆகிடும்.